அய்யம்பேட்டை டெல்டா ரோட்டரி சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. அய்யம்பேட்டை டெல்டா ரோட்டரி சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா பாபநாசம் அருகே சூலமங்கலம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்வு நடைபெற்றது. புதிய தலைவராக பி சங்கர், செயலாளராக கே கோபால், பொருளாளர் எஸ் சுதாகர் மற்றும் இதர நிர்வாகிகளும் பதவியேற்றுக் கொண்டனர். புதிய நிர்வாகிகளுக்கு முன்னாள் மாவட்ட ஆளுநர் பி எஸ் ரமேஷ் பாபு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். புதிய நிர்வாகிகளுக்கு ரோட்டரி சங்க நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள் பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் அய்யம்பேட்டை அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற ஆறு மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையும், வீரமாங்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ரூபாய் இருபதாயிரம் மதிப்பீட்டில் இன்வெர்டர் பேட்டரி செட்டும், போலியோ நிதியாக ரோட்டரி சாதிக் பாஷா மூலம் ரூபாய் ஒரு லட்சமும் மற்றும் இருநூறு நபர்களுக்கு மரக்கன்றுகளும் நலத்திட்டங்களாக வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சார், சார் கேமரா பாருங்க.
லியோன் சார் அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த டிஸ்ட்ரிக்ட் மென்டார் அண்ணன்.
சங்கத்திலிருந்து வருகின்ற ரோட்டரி நண்பர்கள், அது மட்டும் இல்லாமல் லயன்ஸ் சங்கத்திலிருந்து வருகின்ற லயன்ஸ் ரோட்டரி சங்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது நாலாவது தலைவர் நான். இந்த நாலாவது தலைவரில் வந்து நான் என்ன பண்ண- தலைவர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம
கை கால் இழந்தவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக, அதாவது நீங்கள் சென்னையில் ஒரு செயின் சங்கம் நீங்கள்.